ஒரு குழந்தையை நீங்கள் கூப்பிடணும் அப்படின்னா முதல்ல அதோட அம்மாவை நீங்கள் அழைக்க வேண்டும். அழைத்து, அம்மா உங்கள் குழந்தையை கொஞ்சம் காட்டுங்க எங்ககிட்ட, நாங்கள் அதுக்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லணும். முருகன் என்பவன் தெய்வீக குழந்தை, இந்த உலகத்தையே பரிபாலனம் செய்யும் ஆதிபராசக்தியின் அன்பு குழந்தை. ஒருவருடைய ஜாதகத்திலே சூரியன் என்பது தந்தையை குறிக்கும் சிவபெருமான் ஒன்றாம் எண். ஒன்பதாம் எண் என்பது செவ்வாயை முருகனை குறிக்கும். இந்த ஒன்றுக்கும் ஒன்பதுக்கும் இடைப்பட்டு இருப்பது ஐந்து, பஞ்சமி என்று சொல்கிறோம். இந்த பஞ்சமி என்பது பராசக்தியின் வழிபாட்டிலே மிகச் சிறப்பானது. வாராகிக்கு கூட பஞ்சமியை தான் சொல்லுவோம். சரி, அப்பொழுது சஷ்டி என்று சொன்னால் ஆறாம் தினம். சஷ்டியிலே முருகன் அவதரித்தான். அந்த முருகன் அவதரிக்க காரணமான சக்திக்குரியது பஞ்சமி. ஐந்துக்கு பிறகு ஆறு வரும், ஆறு முகம் வரும், ஆறுதலை தரும் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. இப்போ நவராத்திரி வருது. பொதுவாகவே வாழ்க்கையிலே பெரும் முன்னேற்றம் வேண்டும், ஒரு நல்ல ஒரு அரசு உத்தியோகம் வேண்டும், வேலை வேண்டும், ஒரு அரசனுக்கு சமமான கௌரவம் வேண்டும். இப்போ அரசன் அப்படின்னு சொன்னா ஒரு பெரிய பதவியில் இருக்கிறவங்க, ஒரு பெரிய தொழிலதிபர்கள், எல்லாருக்குமே நம்மை விட அடுத்த நிலையில் இருப்பவர்களுடைய ஆதரவு, அன்பு கட்டாயம் தேவை. சிலருக்கு குழந்தைகள் இப்போ அவ்வளவு படிப்புல சிறப்பில்லை, வீட்டில் ஏதோ முட்டாள்தனமாக போயிட்டு இருக்கு, செயல் செய்கிறார், இதெல்லாம் எப்படி சரியாகும் என்றெல்லாம் கவலை இருக்கும். அப்போ நவராத்திரியில அந்த ஐந்தாம் நாள்னு சொல்லக்கூடியது பஞ்சமியில ஸ்கந்தமாதா அப்படின்னு ஒரு வடிவம் இருக்கிறார். இந்த ஸ்கந்தமாதான்னு பேர்லயே தெரிஞ்சிருக்கும். கந்த மாதா, அதாவது ஸ்கந்தனுக்கு, முருகனுக்கு, அந்த வடிவேலனுக்கு அன்னையாக விளங்கக்கூடியவள் அப்படின்னு பேரு. இந்த ஸ்கந்த மாதாவை தினமுமே வழிபட்டால் கூட மிக பெரும் நன்மை. பால முருகன் அப்படின்னு சொன்னா என்ன ஆகுது? பால அப்படின்ற வார்த்தையை திருப்பி போட்டு பாருங்க, லாப அப்படின்னு வரும். பாலமுருகன் இந்த குழந்தை வடிவத்துல நம்ம முருகனை வழிபடும் பொழுது மிக பெரும் லாபங்களை தருவார். சரி, அன்னை பராசக்தியுடன் ஒரு அம்மா தன் குழந்தையை வைத்திருக்கிறாள். அப்பொழுது போய் அம்மா எனக்கு உதவுங்கன்னு சொன்னா கட்டாயம் உதவுவாள். அந்த குழந்தையும் அவள் அன்னையை நாம் மரியாதை செய்யும் பொழுது கட்டாயம் உதவும். எத்தனையோ முறை நான் முருகனை வழிபட்டு விட்டேன், இன்னும் எனக்கு அவர் மனம் இறங்கவில்லையே அப்படின்னு சிலர் வருத்தத்துல இருப்பீங்க. இது மிக மிக எளிமையான ஒரு வழிபாடு. ஸ்கந்தமாதா என்ற வடிவத்தை பற்றி குமார சம்பவம்ன்ற நூல்ல காளிதாசர், நாம கேள்விப்பட்டிருப்போம். காளிதாசர் அறிவுல ரொம்ப சிரமப்பட்டு அறிவே இல்லாமல் இருந்ததாகவும், பிறகு அன்னை பராசக்தியின் அருளாலே மிக பெரும் அறிவு ஞானத்தை பெற்று விக்ரமாதித்யன் எனும் மன்னனின் சபையிலே ஒரு பெரும் பதவியில் இருந்து எல்லா வாழ்க்கையில எல்லா நலமும் பெற்று இன்றும் அவர் பெயரும் புகழும் கவிக்கு காளிதாசன் அப்படின்வாங்க. அப்போ இந்த காளிதாசன் தன்னுடைய குமார சம்பவம் என்ற நூல்ல தனக்கு எப்படி இத்தனை பணம், பெயர், புகழ் எல்லாம் கிடைத்ததுன்னு சொல்றார். ஸ்கந்தமாதா அப்படின்னு ஒரு வடிவம். இந்த ஸ்கந்தமாதா என்னன்னா அன்னை பராசக்தியின் வடிவம், ஐந்தாவது வடிவம். அப்பொழுது கார்த்திகை பெண்களாக விளங்கக்கூடியவளுக்கு அருளியவள் இந்த ஸ்கந்தமாதா. இவளுக்கு நான்கு கரங்கள். அதுல இரண்டு கரத்திலே முருகனை கொஞ்சிக் கொண்டிருப்பாள், விளையாடி கொண்டிருப்பாள். அவ மடியில குழந்தையா முருகன் தவழ்ந்து கொண்டிருப்பார். மற்ற இரண்டு கரங்களும் கையிலே தாமரை மலர்களை வைத்துக்கொண்டு அபய வரத முத்திரைகள் அப்படின்வாங்க. நமக்கு தெரியும் இல்லையா, ஒரு கை ஆசிர்வாதம் செய்வதைப் போலவும் மற்றொரு வலது கை ஆசிர்வாதம் செய்யும், இடது கை தன் பாதத்தை காட்டி சரணடைந்தவருக்கு நலம் பெருகும் அப்படின்னு சொல்லும். அப்ப என்னன்னா தாமரை மலர் மீது அமர்ந்திருப்பாள். அவளுக்கு பத்மாசனா என்றும் ஒரு பெயர் உண்டு. பத்மாசனானா தாமரை மலர் மீது அமர்ந்தவளே அப்படின்னு பெயர். எப்பொழுதெல்லாம் முருகனை வழிபடுகிறோமோ அதற்கு முன்பு ஓம் ஸ்கந்த மாதாயை நமஹ, ஓம் ஸ்கந்த மாதாயை நமஹ, ஓம் ஸ்கந்த மாதாயை நமஹ அப்படின்னு அவர் அன்னையை வழிபட்டு விட்டு முருகனை வழிபட்டு பாருங்களேன், அதோட பலன் பல மடங்காக பெருகும். சரி, இவளுக்கான பிரசாதம் தான் என்ன? முருகனுக்கு பிடித்த அதே பஞ்சாமிர்தம் தான். சரி, எங்களால் இப்போ இன்னைக்கு பஞ்சாமிர்தம் தயார் செய்ய முடியலையே, என்ன செய்யலாம்னா சிறிது வாழைப்பழத்தை வாங்கி அதை லைட்டாக ஸ்லைஸ் பண்ணி அதில் சற்று தேனோ சர்க்கரையோ தூவி, முடிந்தால் ஏலக்காய் பொடி தூவி அவளை வைத்து, சரி எங்கள் வீட்டில் அதுக்கான படம் இல்லையேப்பா, ஸ்கந்த மாதாக்கு வைக்கிறதுக்கு படம் இல்லையே அப்படின்னா கவலைப்படாதீங்க. உங்கள் வீட்டில் முருகனுடைய வேல் இருக்கா, முருகனுடைய படம் இருக்கா, அங்கே வைத்து விட்டு மனதிற்குள் கண்ணை மூடி இந்த ஸ்கந்தமாதா என்ற பராசக்தியின் வடிவம், அதாவது சிகப்பு பட்டாடை உடுத்தி தாமரை மலர் மீது அமர்ந்து கையில் பாலமுருகனை கொஞ்சிக் கொண்டு ஒரு கையால் நம்மை ஆசிர்வாதம் செய்கிறாள், ஒரு கையால் தன் பாதத்தை காட்டுகிறாள், சுற்றிலும் தாமரை மலர்கள் நிறைந்துள்ளது என்ற வடிவத்தை மனதார தியானம் செய்து கொள்ளுங்கள். இதை குறிப்பா நவராத்திரி வருது இல்லைங்களா, அதுல ஐந்தாவது நாள் பஞ்சமி என்று செய்தால் அந்த பிரசாதத்தை உங்க குழந்தைகளுக்கும் தந்து நீங்களும் சாப்பிட்டீங்கன்னா கல்வியிலே பெரும் சிறப்பு, வேலை வாய்ப்பு பெருகுவது, மிக பெரும் செல்வம் பெருகுவது, கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வு. இப்ப நிறைய பேருக்கு கடன் பிரச்சனை, நிலத்துல வம்பு வழக்கு, ரத்தம் சார் பிணி பீடைகள்ன்றான். இத்தனைக்குமே என்ன, செவ்வாய் தான் க ஒரு தீர்வை தர முடியும். ஏனென்றால் அந்த செவ்வாய்க்கு அதிபதி முருகன். அந்த செவ்வாய்க்குள்ளதான் நம்ம கர்மா டிஎன்ஏன்னு சொல்லக்கூடிய பாம்பு வடிவத்துல மரபணுவாக இருக்கிறது. அதை தான் ராகு கேதுன்னுலாம் சொல்றான்.
இந்த சூழலில் முருகனை மனதார நினையுங்கள். அதை நினைப்பதற்கு முன்பு இந்த ஸ்கந்த மாதாவை நினைத்து விடுங்கள். இந்த நவராத்திரியில மறக்காம இந்த ஐந்தாம் நாள் பஞ்சமி என்று ஸ்கந்தமாதாவை நினைக்க துவங்குங்கள். தினமுமே இந்த ஸ்கந்தமாதாவை பற்றி அவ்வப்போது பேசத் துவங்குங்கள். வாழ்க்கையிலே வசந்தம் பிறக்கும். சிவ சிவ.